அனைத்து தன்னார்வலர்களுக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தன்னார்வலர்களுக்கான
நவம்பர் முதல் ஜனவரி வரை
மதிப்பூதியம் தற்பொழுது அவரவர் வங்கி கணக்கில் வரவு வைக்கப்பட்டுள்ளது வரவு வைக்கப்பட்டுள்ளது.
தன்னார்வலர்கள் அனைவருமே வந்து தங்களுடைய வங்கி கணக்கு எந்த பேங்கில் இருக்குதோ அந்த பேங்கிற்கு சென்று உடனே செக் பண்ணி பாருங்கள். நெட் பேங்கிங் இருந்தாலும் நீங்கள் வந்து என்னென்னா செக் பண்ணி பார்த்துக்கலாம். எஸ்எம்எஸ் வரலைன்னு சொல்லிவிட்டு நீங்கள் வெயிட் பண்ணிகிட்டு இருக்க வேண்டாம். உடனே நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கான ஊக்க ஊதிய தொகையானது தங்க உங்களுடைய வங்கிக்கு கண்டிப்பாக வந்து வரவு வச்சுருப்பாங்க. ஸோ அதை வந்து நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கங்க. இது வந்து ரொம்ப முக்கியமானது. ஸோ இதை பார்த்துட்டு உங்களுக்கு வந்து கிரெடிட் ஆயிருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய பள்ளிக்குரிய ஆசிரியர் பயிற்றுனர்களிடம் உடனே வந்து தகவல் தெரிவிச்சிருங்க. ஸோ அவங்க வந்து நோட் பண்ணி வச்சுக்கிருவாங்க. ஒருவேளை உங்களுக்கு வந்து கிரெடிட் ஆகலைன்னா ஓரிரு நாட்களில் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக கிரெடிட் ஆயிரும்.